ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கரையான்லாம் எப்படி உற்பத்தி பண்ணுறது, அது கோழிங்களுக்கு எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். வீடியோ skip பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by buymote app. அதாவது இந்த ஆப் வந்து ஃப்ளிப்கார்ட், அமேசான் மாதிரி இது ஒரு பிளாட்ஃபார்ம் தான். இந்த பிளாட்ஃபார்மில் வந்து மற்ற பிளாட்ஃபார்மை விட விலை குறைவாகவும் தரமானவும் இருக்கும் பொருட்கள். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சி வாங்கணுன்னா இந்த ஆப் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் லிங்க்கை. நீங்கள் போய் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்குங்க. ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கறையான் உற்பத்தின்றது கோழிங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அதாவது கறையான், இந்த புழு இதெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடும். அப்படி கொடுக்குறதுனால கோழி குஞ்சுங்களாம் நல்லா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வளரும். அதனால இது கரையான்லாம் அதிகமாக கொடுப்பாங்க. ஓகே, இந்த கரையான் எப்படி உற்பத்தி பண்ணுறதுன்றதை நம்ம வீடியோ பார்ப்போம். கரையான் என்றாலே நாம் நினைப்பது பலவிதமான சேதத்தை ஏற்படுத்தக்கூடியது தான். அதாவது மரம் பல வளம் கீழே தையறதில் போட்டு வச்சுருந்தா கரையான் ஏறிடும். ஆனால் அந்த கரையான் நாட்டு வளர்ப்பு கோழி கோழிக்கு மிகவும் உதவியாக இருக்கும். அதாவது கரையானை நாம் உற்பத்தி செய்து குஞ்சுகளுக்கு உணவாக கொடுக்கும்போது வேகமாக வளரும். அதாவது இரு மடங்கு வளர்ச்சி, இப்போ நார்மலாக வளர்றத விட எக்ஸ்ட்ரா வளர்ச்சி ஆகும். அது எப்படி உற்பத்தி செய்யும்போது பார்ப்போம். கரையான் உற்பத்தி செய்ய பழைய பானை ஒன்று எடுத்துக்கணும். அதில் கிழிந்த கோணி சாக்கு, காய்ந்த சாணம், விற்று போன மரக்கட்டை, மக்கி போன மரக்கட்டை, காஞ்ச இலைகள், இதெல்லாம் தேவை. இது எல்லாத்தையும் எடுத்துக்கணும். இந்த பொருட்களை எல்லாம் பழைய பானையில் திணித்து சிறிதளவு நீரை சேர்த்து ஒரு இடத்துல கவுத்து வச்சிடணும். இதை நம்ம மாலை மாலை வேலையில் செய்து பிறகு அடுத்த நாள் எடுத்து பார்த்தா கரையான் உற்பத்தி ஆகிருக்கும். ஓகேவா? இந்த கரையானை எப்படி கோழிங்களுக்கு கொடுக்கலான்ற பார்ப்போம். உற்பத்தி செய்யப்பட்ட கரையான்களை தன்னுடைய தாயின் உதவி கொண்டு அனைத்து குஞ்சுகளுக்கும் சாப்பிட்டு விடும். கரையான்களை சாப்பிட்ட அரை மணி நேரத்திற்கு பிறகு கோழிகளுக்கு தண்ணி வைக்கணும். அதுமாதிரி கரையான் சாப்பிட்ட உடனே தண்ணி வைக்கக்கூடாது கோழி குஞ்சுங்களுக்கெல்லாம். கோழிங்களுக்கும் சரி குஞ்சுங்களுக்கும் சரி. சராசரியாக இவ்வாறு ஒரு பானையிலிருந்து உற்பத்தி செய்யப்பட்ட கரையான் பத்து முதல் பதினஞ்சு கோழிகளுக்கு போதுமானதாக இருக்கும். பத்துலேருந்து பதினஞ்சு கோழிகளுக்கு கொடுக்கலாம், கரெக்டாக இருக்கும்.
உற்பத்தி செய்யப்படும் கரையான கறையானின் அளவு இடத்திற்கேற்ப மாறுபட்டு காணப்படும். கரையான் அதாவது இடத்துக்கு ஏற்ற மாறுபட்டுன்னு எப்படி சொல்கிறதுனா, நீங்கள் பானை வைக்கிறீங்களே அது இடத்த பொறுத்து இருக்குது. இப்போ ஏற்கனவே கரையான்லாம் இருக்கிற இடத்துல போய் வச்சிங்கன்னா நல்லா அதிகமாகவே ஏறும். நார்மல் இடத்துல இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் தான் ஏறும். அதுக்கேற்ற மாதிரி பார்த்து வைங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.